ஒரு எட்டரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. சுற்றி ஃபென்சிங்க. ரெண்டு இபி ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு கிணறுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தானுங்க. சுற்றியும் ஃபென்சிங் இருக்குதுங்க. ஒரு பண்ணை வீடு இருக்குதுங்க. ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் பெதப்பம்பட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. பக்கத்தில் சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க. செக் டேம் பக்கத்தில் இருக்குதுங்க. தீராத தண்ணியோடு இருக்குதுங்க. ஏக்கரா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நாலு ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எம்டி லேண்டு ரேட்டு தான் சொல்கிறாங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள்.